வணக்கம் மக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம யாரை சந்திக்க இருக்கோம்னா ஃபேமஸான பரிகார ஸ்பெஷலிஸ்ட் அக்னிருத்ரன் குருஜி. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, கர்மா அப்படின்றது உண்மையா? இல்ல இல்ல இப்போ சயின்ஸ் இவ்வளவு தூரத்துக்கு டெவலப் ஆயிருக்கு, அதெல்லாம் சும்மான்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. அதே மாதிரி கெட்ட கர்மா அதுல இருந்து எப்படி வெளியில வருது குருஜி?
கர்மாங்கிறது உண்மை, அது வந்து பொய்ன்னு சொல்ல மாட்டேன். சயின்ஸ், அதாவது அறிவியலுடைய வளர்ச்சி பல விஷயங்களை மறைக்குது. மறைக்குதுன்னா இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்றது சொல்லியிருக்காங்க. உண்மைதான். அதாவது நம்மளுடைய விஞ்ஞானம் வளர்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய நினைவுகள் வேற மாதிரி இருந்தது. வளர வளர சிலதெல்லாம் மாற்றம் ஏற்பட்டிருக்குது. இது சமீபத்தில் கூட நான் ஒன்று பார்த்தேன். சைக்கிள்ல பேசியிருக்கேன், சாரி பார்த்தேன்ல, சைக்கிள்ல பெல்லு இல்லை லைட் இல்லைன்னா கேஸ் போட்டதெல்லாம் உண்டு போலீஸ்ல. சைக்கிள்ல பெல்லு நம்ம வச்சிருக்கிற சைக்கிள்ல பெல்லு இல்லைன்னா கேஸ் போடுவாங்க.
அடிக்க
லைட் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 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 டூம் மாதிரி ஒரு கெரசின் லைட் தான், கெரசின் கிருஷ்ணால் ஊத்தி ஏத்துற லைட் இல்லைன்னாலும் கேஸ் உண்டு.
டூம் மாதிரி இருக்கும்,
இதெல்லாம் இருந்தது. அதை விட ஒண்ணு நான் சொல்லுவேன், சமீபத்தில் கூட பேசியிருக்கிறேன். சைக்கிளுக்கு லைசன்ஸ் இருந்தது. யாருக்காவது தெரியுமா?
லைசன்ஸா?
லைசன்ஸ், சைக்கிளுக்கு லைசன்ஸ் உண்டு. லைசன்ஸ்னா அந்த ஏரியா பஞ்சாயத்து போர்டுல போயிட்டு சொன்னோம்னா லைசன்ஸ் ஒரு தகடு தருவாங்க, ஒரு மஞ்ச தகடு, அதுல கருப்புல நம்பர் எழுதியிருப்பாங்க. அதை வந்து பிரேக் பிடிக்கிற, பிரேக் அடிக்கிற அந்த நட்டுல டைட் பண்ணி வச்சுக்கணும். சைக்கிளுக்கு நம்பர், அது வந்து லைசன்ஸ், சைக்கிளுக்கான லைசன்ஸ். இப்ப எப்படி வண்டிக்கெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் இருந்துதான் அப்பெல்லாம் வண்டி ஓட்ட முடியும். அதை விட இன்னொன்னு சொல்லுவேன், ரேடியா, பெரிய ரேடியா அப்பெல்லாம் வால்வு செட்டுன்னு பேரு, அதுக்கு லைசன்ஸ் இருந்தாதான் வீட்டுல வச்சுக்க முடியும். இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் இருந்ததுன்னா எப்பயோலாம் இல்ல, 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது இதெல்லாம். இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு சைக்கிள் எல்லாம் நீங்க பெல் இல்லாம போனா கேஸ் எல்லாம் கிடையாது, லைட் இல்லாம போனா கேஸ் கிடையாது. இன்னைக்கு ரேடியோ எல்லாரும் வச்சுக்கலாம், எல்லாரும் ரேடியோ வச்சுக்கலாம், சைக்கிள் எல்லாரும் வச்சுக்கலாம், லைசன்ஸ் வாங்கணும், அப்படிலாம் மாறி போச்சு.
சாதா சைக்கிள் கீர் சைக்கிள் ஆயிடுச்சு.
ஆனா அதெல்லாம் இருந்து கால மாற்றங்கள் வரும்போது அதெல்லாம் மாறிடுச்சா?
ஆமா,
அதெல்லாம் மாறி மாறி இப்ப வேற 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 அட்வான்ஸா போயிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை தரங்களும் சரி, பழைய காலத்துக்கும் இக்காலத்துக்கும் நிறைய மாற்றங்கள் வரும். கால மாற்றங்கள் ஏற்படும் போது சிலதெல்லாம் மூட நம்பிக்கையாக மாறும். அந்த டைமுக்கு அது தேவை. நான் என்ன சொன்னேன், அந்த டைமுக்கு சைக்கிளுக்கு லைட் இருக்கணும்னு தேவைப்பட்டது. ஏன்னா ஊர் பூரா லைட்டு கிடையாது. அப்ப அது தேவைன்னு ஒண்ணு இருந்தது. இப்போ அது வேண்டான்னு ஆயிடுச்சு. ஏன்னா அதை விட பயங்கரமான லைட் வந்துடுச்சு. அதனால சைக்கிளுக்கு லைட் வேணும்ன்றது அவசியம் இல்லை. அதே மாதிரி அந்த காலத்துல சில நம்பிக்கைகள் அவசியப்பட்டது அந்த டைமுக்கு. இந்த டைமுக்கு அந்த நம்பிக்கை தேவையில்லை. இவ்வளவுதான். அதுக்காக அது மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்ல வரல. கால மாற்றங்களை மாறி போச்சா இல்லையா? அதாவது அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்து வீட்டுல இருந்து ஏதோ ஒரு பென்சிலை தூக்கிட்டு வந்துட்டோம்னு வச்சுங்களேன், உடனே நம்ம வீட்டுல என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சாமி கண்ணை குத்தம் திருடுனா கொண்டு போய் வையின்னுவாங்க.
உடனே சாமி எங்க கண்ணை குத்திடும்னு பயந்து போய் அந்த பென்சிலை போய் வச்சுட்டு வந்துடுறது. ஆச்சா? ஆனா வளரும் போதுதான் தெரியுது சாமி கண்ணை குத்தாதுன்னு. ஆனா சொல்லி நம்ம எப்படி வளர்த்தாங்கன்னா, அந்த திருட்டை தடுக்கிறதுக்கு திருடக்கூடாது, தப்பு, நீ திருடாதப்பா தப்புன்னா கேட்க மாட்டாங்க. கண்ணை குத்தோன்ன உடனே எங்கடா கண்ணை குத்திடுமோன்னு பயந்து போய் இதை வச்சுட்டு வர்றது.
பயம்.
இது நாளடைவில் இதை சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. கண்ணை குத்தம் கண்ணை குத்தம்னு. அப்ப திருடுறது தப்பு, திருடுனா கண்ணை குத்திரும், திருடுனா கண்ணை குத்திரும், பொய் பேசினா கண்ணை குத்தம் சாமின்னு சொல்லி சொல்லி வளரும். நம்ம அந்த ஷேப்புக்கு வளர்ந்துட்டோமா, வளர்ந்த உடனே தெரியும் சாமி கண்ணை குத்தாதுன்னு. வளர்ந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சு போயிடும். ஆனா கண்ணை குத்தாதுன்னு இவன் திருடுறானா, திருட மாட்டான். ஏன்னா இவன் ஒழுக்கமா வளர்ந்துட்டான். அதை சொல்லி சொல்லி இதோடைய தெளிவு வந்துருச்சு. ஆனா அவன் மாற மாட்டான். இப்படித்தான் சில விஷயங்களை கொண்டு வந்தாங்க. அப்போ அது வந்து காலமாற்றத்துல இன்னைக்கு எல்லாம் தெரிஞ்சு நம்ம ஒழுக்கத்தை வளர்க்கறதுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்களை சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இப்போ எல்லாமே எல்லாம் மாறி இருக்குது. அதனால கால மாற்றங்கள்னு வரும்போது எல்லாம் மாறும், சிலதெல்லாம் மறையும். கர்மா, கர்மா உண்மையான உண்மை, அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. சரி, என்னங்க கர்மா உண்மைன்னா அது எப்படி? கர்மாங்கிறது முதல்ல என்னன்னு விளக்கம் சொல்லிடுறேன். கர்மா அப்படிங்கிறது பூர்வ ஜென்ம கர்மான்னுவாங்க, போன ஜென்மத்துடைய கர்மா. அதனாலதான் உனக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்றது உண்டு. உன்னுடைய கர்மா சரியில்லை, இல்லைன்னா போன ஜென்மத்துடைய கர்மா சரியில்லை, அதனாலதான் நீ கஷ்டப்படுற. உடனே இவன் கேட்பான், ஏங்க நான் போன ஜென்மத்துல இப்ப பெரியவங்க என்ன தப்பு செஞ்சாங்களோ, நான் என்ன தப்பு செஞ்சனோ அதுக்கு முடிஞ்சு போச்சு, இப்ப நான் படுற கஷ்டத்துக்கு அதை ஏன் சேர்க்கணும் அப்படின்னு தெளிவான கேள்வி கேட்கறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மைதான். அப்ப செஞ்ச தவறுக்கு இப்ப ஏன் நான் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னா, தாத்தா சேர்த்து வச்ச சொத்து நமக்கு வேணும்னு ஆசைப்படுறோம், அப்பா சேர்த்த சொத்து நமக்கு வேணும்னு ஆசைப்படுறோம். அப்ப கர்மாவும் நமக்கு வரும். சரி, இதுக்கு நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது இருக்குதா? போன ஜென்மம் பூர்வ ஜென்மம்னு நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது இருக்குதா? ஏன்னா எதுக்குமே ஒரு ஆதாரம் தேவைப்படுது இல்லையா இப்ப நம்ம. ஆனா நான் நிறைய சொல்றது உண்டு, ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் ஆராய்ச்சியே பண்ணக்கூடாது, நம்பிக்கை தான் பிரதானம். முருகர் இருக்கிறாரு நம்புறோம், முருகர் இருக்கிறார். முருகர் இல்லைன்னு இருப்பாங்க, அவங்களுக்கு இல்லை. அதனால நம்பிக்கை தான் எல்லாத்துக்குமே பிரதானம். அதன் அடிப்படையில ஒரு விஷயம் நான் சொல்றது உண்டு, இது எல்லா சேனல்லையுமே நான் பேசியிருக்கிறேன். ஒரு வீட்டுல, நம்ம வீட்டுல எல்லாம் ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்தது அப்படின்னா உடனே பெரியவங்க எல்லாம் பக்கத்துல இருப்பாங்க. பிறந்த குழந்தைய எடுத்து அந்த அம்மா கிட்ட பால் குடிக்கிறதுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. அது ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷத்துல குழந்தை பால் குடிக்க ஆரம்பிச்சிடும். எல்லாரும் இருப்பாங்க, பெரியவங்களாம் இருப்பாங்க. ஓகே, எல்லாம் அந்த குழந்தை வந்து பால் குடிக்க ஆரம்பிச்சிடும். கரெக்ட், இதுல ஒன்றும் விஷயம் இல்லை. ஆனா இதே ஒரு காட்டுல ஒரு நாய் குட்டி போடுது, அது ஒரு 5-6 குட்டி போடும். பன்னி குட்டி போடுது, ஒரு 10 போடும் சர்வசாதாரணமா. அது இப்போ அந்த குட்டி போட்டதும் அம்மாவுடைய, அதாவது அம்மா பன்றியோ இல்ல நாயோ, அம்மா நாய்க்கு தெரியும் நம்ம கிட்ட ஒரு பால் சுரக்கக்கூடிய மார்பகங்கள் இருக்குது, அந்த விஷயங்கள் இருக்கு அப்படின்னு. ஆனா குட்டிக்கு எப்படி தெரியும்? இங்க நம்ம தூக்கி குழந்தைய கொடுத்துருவோம், பால் கொடுத்துருவோம்.
காட்டுல பிறக்கிற அந்த நாய் குட்டிக்கு 7 நாளைக்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்றாங்க. சில குழந்தைங்க, சில நாய்களுக்கு 3 நாள் கண்ணு திறக்காது. ஆனா பிறந்த கொஞ்ச நேரத்திலேயே அது வந்து என்ன பண்ணும்னா நகர்ந்து அம்மாவுடைய மடியில வந்து பால் குடிக்குது. உண்மையா இல்லையா?
வாஸ்தவம்.
10 குட்டி போடும் பன்னி. அப்படியே வந்து பன்னி ஒரு ஒரு குட்டியா எடுத்து பால் நம்மள மாதிரி எடுத்தா கொடுக்கும், படுத்துக்கும், எல்லாம் நகர்ந்து வந்து ஒண்ணு ஒன்னா குடிக்குது. இப்ப நாய்க்குட்டியும் குடிக்குது. எப்படி குடிக்குது? அந்த நாய்க்குட்டிக்கு தெரியுமா நமக்கு அம்மான்னு ஒண்ணு இருக்குது, அந்த அம்மா கிட்ட ஒரு மார்பு இருக்குது, அதுல போய் நம்ம வந்து பால் குடிச்சிக்கலாம், நமக்கு பசிக்கும்னா அதுலதான் பால் குடிக்கணும்லாம் எப்படி அந்த நாய்க்குட்டிக்கு தெரியும்? இன்னொன்னு தெரியுமா, ஒரு ஆச்சரியம் சமீபத்துல தான் படிச்சேன். நாய்க்குட்டிகளாவது அம்மாவை தேடி இப்ப பக்கத்துல போய் படுத்து மாறி மாறி, அதாவது அதோடைய அந்த காம்புகள் இருக்கு இல்லையா, மாறி மாறி குடிச்சுக்கும். இது எது கிடைக்குதோ அதுல குடிச்சுக்கும் நாய்கள். பன்றி அப்படி கிடையாதான். முதல் முதல்ல அந்த குட்டி, அந்த பிறந்த பன்றி எந்த அந்த காம்புல குடிக்குதோ கடைசி வரைக்கும் அதே காம்புல தான் குடிக்குமா, மாத்திக்காதான்.
அதுக்கு எப்படி தெரியும் குருஜி?
அதுதான் ஆச்சரியம். சமீபத்துல ஒரு இதுல படிச்சேன் நான், இது ஆச்சரியமா இருந்தது அது. அப்போ எப்படி இதெல்லாம் தெரியுது? இதுதான் விஷயம். ஒன்னே ஒண்ணு, பூர்வ ஜென்மம்னு பேரு. எல்லாம் மறந்து போகும், தேவையை மறக்க விட மாட்டார் கடவுள். அதுக்கு பால் குடிக்கணும்னு எப்படி தெரிஞ்சுது? போன ஜென்மத்துடைய நினைவுகள்னு சொல்றோம். எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சுக்க முடியாது, ஆனா அவசியத்தை ஞாபகத்துல வச்சுக்க முடியுது. இதுதான் போன ஜென்மத்துடைய பழக்கம், பூர்வ ஜென்மத்துடைய நிலைன்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு உதாரணம் தான், எடுத்துக்கிறது எடுத்துக்காதது அவங்களுடைய நிலை. இதெல்லாம் வந்து ஆன்மீகம் அப்படின்ற சொல்லப்படுறது நம்பிக்கையின் அடிப்படையை தவிர ஆதாரத்தின் அடிப்படைன்னு சொல்ல முடியாது. அதனால கர்மா இருக்கிறது உண்மை, அந்த கர்ம பலன்களால கஷ்டப்படுறதும் உண்மை, கர்ம பலன்களால மேல ஏறணும். சில பேருக்கு ஜாதகம் நல்லாவே இருக்காது, எதுவுமே மைனஸ், ஓஹோன்னு இருப்பான். சில பேருக்கு ஜாதகம் ரொம்ப சரியா இருக்கும், ஒண்ணுமே இருக்காது, அவன் லைஃபே கண்டமா இருக்கும். அப்போ இதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு கர்ம பலன்
அப்ப இந்த கெட்ட கர்மால இருந்து மீண்டு வரத்துக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
இருக்கு. நான் என்ன சொல்றேன், கர்மாக்களை முதல்ல நான் அது ஒண்ணு சொல்லிடுறேன். கர்மால இருந்து வெளியில வரணும். ஆமாங்க, என் ஜாதகம் நல்லா இருக்கு, ஆனா நான் நல்லா இல்லாம போயிட்டேன், என் குடும்பம் எதுவுமே உருப்படலை அப்படின்னா ஒரே ஒரு வழிதான், ஈஸியான வழி. அந்த கர்மால இருந்து வெளியில வர்றதுக்கு 3 வழிகள் இருக்கு. அதுல ரொம்ப ஈஸியான வழி எதுன்னா அன்னதானம். அப்ப இவன் நினைப்பான், இவரு சாமிஜி சொல்லிட்டு போயிட்டாரு அன்னதானம், நாம தான் கர்மா சரியில்லாம பிச்சை எடுத்துனுக்கிறோமே, அப்புறம் எங்கடா அன்னதானம் பண்றது? அன்னதானம்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்குது என்ன தெரியுமா, ஒரு 50-100 பேரை கூப்பிட்டுக்கிறது, எல்லாருக்கும் சோறு போடுறது, இதுதான் அன்னதானம் நினைக்கிறாங்க. அதுதான் அன்னதானம்லாம் கிடையாது. அன்னதானம் அப்படிங்கிறது 100 பேருக்கு சோறு போட்டாதெல்லாம் கிடையாது. அரை ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வீட்டுக்கு வெளியில கொண்டாந்து வேலி ஓரத்துல போட்டீங்கன்னா அந்த அரை ஸ்பூன் சர்க்கரையை சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட 1500 எறும்பு வரும்.
அப்பா,
1 கிலோ சர்க்கரை 45 ரூபா அப்படின்னு வச்சுக்குவோம் இப்போ ரேட்டு. நமக்கு அதெல்லாம் குறைச்சி குறைச்சி நாங்கள் கணக்கு போட்டோம் ஒரு வாட்டி. இதெல்லாம் கணக்கு போடும்போது அரை ஸ்பூன் சர்க்கரை வந்து 4.25 பைசாக்கு வருது ஆவரேஜா பார்த்தோம்னா. 5 பைசா வச்சுக்குவோமே. 5 பைசாக்கான இனிப்பை நீ எடுத்து ரோட்ல போடும்போது அதுல இருக்கக்கூடிய அந்த அந்த பீட்ஸ், அதாவது அந்த கல் இருக்கு இல்லையா, அந்த சக்கரை கட்டி கட்டியா தானே குட்டி குட்டியா இருக்கும் இல்லையா சக்கரை கல், அது வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு இருக்குன்னு ஒரு ஆவரேஜா வந்து நம்மளுடைய டீம், நம்ம குழு இருக்கு இல்லையா, நம்ம ஆன்மீகத்துல நம்ம அசிஸ்டன்ட்டுங்கள் அவங்க எண்ணினாங்க, கிட்டத்தட்ட 3000 பீஸ் இருக்குது. அதுல 2000, 2500, 3500 முன்ன பின்ன இருக்குது. அரை ஸ்பூன் சக்கரை 5 பைசாவுக்கு நீங்க இதை தூக்கி வெளியில போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 எறும்பு சாப்பிடும். ரொம்ப ரொம்ப கம்மியா பார்த்தாலும் 1800 எறும்பு சாப்பிடுது. 1800 எறும்புகளும் ஒரு உயிர் ஜீவன் தான். அதுகளுக்கும் வயிறு இருக்கு, அதுகளுக்கும் பசிக்கும், அதுகளுக்கும் ஆத்மா உண்டு, அதுகளுக்கும் காமம் உண்டு, அதுகளுக்கும் குட்டி போடுற திறமை உண்டு, அதுகளும் தங்களை பாதுகாக்கிறதுக்கு கடிக்கிற சக்தி உண்டு, அதுகளும் அன்பான எறும்புகளாகவும் இருக்கு. அப்ப அதுகளும் உயிர் ஜீவன் தானே. அதுக்கு போட்டாலுமே 2000 எறும்புக்கு சோறு போட்டாலும் அன்னதானம் தான். வசதி இல்லைன்னா இதை செய்யுங்க. வசதி இருந்தா நாய்க்கு கொஞ்சம் போடுங்க, 10 ரூபா ரேஞ்சுக்கு பிஸ்கட் வாங்கி போடுங்க. இன்னும் கொஞ்சம் இருந்தா மாடுகளுக்கு எதனா வாங்கி போடுங்க. இன்னும் கொஞ்சம் காசு இருந்தா ரோட்ல இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு ஒரே ஒரு சாப்பாடு வாங்கி போடுங்க. உங்களுடைய கர்மா குறைய ஆரம்பிச்சிடும். இது எளிமையானது. இன்னொன்னு, எல்லா கர்மாவையும் அடிச்சு உடைக்கணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா ஒரு 9 மரம் நடுங்க. 9 மரம் நட்டுட்டீங்கன்னா போதும், மொத்த கர்மாவும் வேலை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இவ்வளவுதான் விஷயம். 108 மரம் நட்டீங்கன்னா, அதாவது விருட்சம்னு பேரு, நாங்க சொல்ற பாஷை விருட்சம், உங்களுக்கு புரியறதுக்காக மரம். 108 விருட்சத்தை உருவாக்கிட்டீங்க அப்படின்னா சப்த ஜென்மா பாவங்கள் விழும். சப்த ஜென்மா கர்மம், சப்த ஜென்மனா 7 ஜென்மாக்கான கர்மாக்கள் நம்மளை விட்டு போயிடும். இவ்வளவுதான். இதை விட ஈஸி உலகத்துல கர்மா கரைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதே எங்க கிட்ட வந்து இந்த மாதிரி கர்மா ஆயிடுச்சுனாக்கா ஒரு அமௌண்ட்டை வாங்கின்னு பூஜை பண்ணுவேன் நான். ஒரு அமௌண்ட் வேணும். அப்ப நான் ஹோமங்கள்லாம் பண்ணி பூஜை எல்லாம் பண்ணி உங்களுக்கு பண்ணுவேன். ஒரு தொகை இருக்குது, அது சும்மா சின்ன தொகை கிடையாது, ஓரளவுக்கான தொகை வாங்கி தான் பண்ண முடியும். அதே வேணான்றேன், 5 பைசாலையும் சீக்கலாம், 100 ரூபாயிலும் தேக்கலாம். 108 மரம், 108லாம் வேணாம், ஒரு மரம் நடுங்க விருட்சம், அவ்வளவுதான், உங்களுடைய கர்மாக்கள் விலகிடும். இதுக்கு மேல ஒன்றும் இல்லை, ஈஸியான வழி.
மிக அருமை குருஜி, நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.